நீ தானம் செய்ய வேண்டும் அப்பானே செய்ய வேண்டும் அனைவருக்கும் நீதானம் செய்யுங்கள் அப்பனே அப்படே ஒற்றை அதிகப்படுத்துங்கள் அப்படே மனிதர்களுடைய பாவத்தை நீக்குவதற்கு புண்ணியம் பட்டு நீங்கள் செய்து கொண்டே வந்தான் அப்பழே ஈசனும் சூரியனிடம் சற்று விலகி நிற்க கூறுவான் அப்பா அப்பதே மகிழகத்தில் புண்ணியம் இருந்தால் மட்டுமே அனைவருக்கும் நன்மை ஏற்படும் என் பக்தர்கள் அனைவரும் இன்னும் இன்னும் தான தர்மங்கள் வாடும் ஜீவராசிகளுக்கும் நிதானம் செய்யுங்கள் நல்முறையாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவிட வேண்டும் பாடசாரிகளுக்கு மோர் வழங்குகள் அண்ணத்தை அழித்தல் இது போன்ற புண்ணிய காரியங்களை வர வேண்டும் நீ அப்பானே நீல்களை அவைத்து அது தினமும் வருகின்றவர்களுக்கெல்லாம் உதவி வர வேண்டும் அவர்களில் மனுதானே உங்களுக்கு புண்ணியம் பெற அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூடவே மற்றும் உணவை வழங்குதல் வேண்டும் சாலையோரங்கள் பந்தல் அமைத்து நீமார் மற்றும் நீள்ளம் நிட்டு அப்பல என்ை நிச்சயம் கேட்பேன் நடந்தால் வாசல் மற்றங்களை யானை ஏற்படுத்துவேன் நிச்சயம் dabe kun dabe kita.